Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாருக்குமே ஒரு சொந்த ஊர் இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சிவபெருமானுக்கும் ஒரு சொந்த ஊர் இருக்குது. அது எதுன்னு தெரியுமா? இந்த உலகத்திலேயே முதல் சிவன் கோயில், முதல் நடராஜர் சிலை தோன்றிய கோவிலோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திரு உத்திரகோசமங்கை ஆலயம். திருவாரூரில் பிறந்தா முக்தி, காசியில் இறந்தா முக்தி, திருவண்ணாமலையை நினச்சாலே முக்தி, அந்த வரிசையில் உத்திரகோசமங்கை மண்ணை மிதிச்சாலே முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உத்திரகோசமங்கை கோவில் பார்த்திங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சம் இலந்தை மரம். இந்த கோயிலுக்கு இன்னைக்கு தான் உத்திரகோசமங்கை அப்படின்னு பெயர் இருக்குது. ஆதி காலத்தில் இந்த கோயிலுடைய பெயர் பார்த்திங்கன்னா ஆதி சிவபுரம் அல்லது ஆதி சிதம்பரம். சிதம்பரம் தான் சிவன் கோயில்கள்லேயே பழமையான கோவில். சிவபெருமான் தானாக இறங்கி வந்து நின்ன இடம் சிதம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கோவிலை ஆதி சிதம்பரம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு பழமையான கோவிலாக இருக்கும்னு இதிலிருந்தே நமக்கு தெரியுது. இந்த ஆதி சிதம்பரம் எப்படி இப்போ நாம் சொல்லக்கூடிய உத்திரகோச மங்கையாக மாறி போச்சுன்னு பார்க்கலாம். மங்கை அப்படிங்கிறது பார்வதி தேவியை குறிக்குது. உத்திரம் அப்படின்னா ருத்ரன் சிவபெருமானை குறிக்குது. கோசம் அப்படின்னா ரகசியம். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ரகசியம் சொன்ன இடம்னு சொல்லப்படுதுங்க. ஏன் இந்த இடத்துல வச்சு சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ரகசியம் சொல்லணும்? ரகசியம் சொல்லணும்னா கைலாயத்திலையும் சொல்லியிருக்கலாமே. ஏன் பூலோகத்துக்கு வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு சொல்லணும் அப்படிங்கிறதுல தான் இந்த கோயிலுடைய ஸ்தல புராணமே இருக்குங்க. சிவபெருமான் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை நிகழ்த்தியிருக்காருன்னு திருவிளையாடல் புராணத்தில் சொல்லப்படுது. அதில் ஒரு திருவிளையாடல் நடந்த இடம்தான் இந்த உத்திரகோசமங்கை. சிவபெருமான் ஒரு சமயத்தில் பார்வதி தேவிக்கு கைலாசத்தில் வச்சு வேதத்தோட விழுப்பொருளை கற்றுக் கொடுக்கிறாரு. அந்த சமயம் தேவி பார்வதிக்கு கவனம் சிதறி போகுது. அந்த வேதத்தோட சாராம்சத்தை தேவி கேட்காம விட்டுறாங்க. இதனால கோபப்பட்ட சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சாபம் கொடுக்கிறாரு. எவ்வளவு முக்கியமான வேதத்தோட ரகசியத்தை நான் உனக்கு சொல்லும்போது உன்னுடைய கவனம் சிதறி போனதுனால நீ பூலோகத்துல பிறவி எடுத்து ஒரு மீனவ பெண்ணா வளர்வ அப்படின்னு சாபம் கொடுக்கறாரு. பார்வதி தேவி கெஞ்சுறாங்க. அப்போ சாப விமோசனத்தையும் சிவபெருமான் சொல்றாரு. நானே பூலோகத்துக்கு வந்து உன்னை கல்யாணம் பண்ணி இப்போ நீ தவற விட்ட அந்த வேதத்தோட விழுப்பொருளை, அந்த சாராம்சத்தை சொல்லி கொடுத்து மறுபடியும் என்னோட சேர்த்துக்குவேன் அப்படின்னு சிவபெருமான் சாப விமோசனத்தையும் கொடுத்து பார்வதி தேவியை பூலோகத்தில் இறக்கி விடுறாரு. அப்படி நடக்கும்போது விநாயக பெருமானும் முருகரும் சின்ன குழந்தைங்களா இருக்கிறாங்க. இது என்ன பெரிய தப்பான்னு சொல்லிட்டு வேதங்கள் அனைத்தையும் கடல்ல கொண்டு வீசிடுறாங்க. கைலாசத்துல காவல்காரரா இருக்கக்கூடியவர் தான் நந்தி பகவான். அவரு இந்த ரெண்டு குழந்தைங்களையும் தடுக்க தவறியதுனால அவருக்கும் சாபம் கொடுத்துடுறாரு சிவபெருமான். நீ கடல்ல வேதங்களை தேடி தேடி திரியிறதுக்கு ஒரு பெரிய சுறா மீனா பிறப்ப அப்படிங்கிற சாபத்தை கொடுத்துடுறாரு. ஒரு பெரிய சுறா மீனா நந்தி பகவான் கடல் உள்ள சுத்திட்டு இருக்காரு. அதே சமயத்துல பார்வதி தேவி ஒரு சின்ன குழந்தையா புன்னை மரத்தடியில பிறந்து நிற்கிறாங்க. மீனவ குலத்தினுடைய தலைவனா இருக்கக்கூடியவர் மிகப்பெரிய சிவபக்தனா இருந்திருக்காரு. பல காலமா குழந்தை பாக்கியம் வேண்டி சிவபெருமானை கும்பிட்டு வந்ததுனால அவரு கண்ணில் படும்படி பார்வதி தேவியான குழந்தை அவருக்கு கிடைக்குது. அந்த குழந்தையை எடுத்து அவர் வளர்க்குறாரு. பிறகு பார்வதி தேவி குமரி பருவத்துக்கு வராங்க. கடல்ல நந்தி பகவான் பெரிய சுறா மீனா வேதங்களை தேடும்போது இங்க இருக்கிற மீனவர்கள்லாம் மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்குள்ள போகும்போது நிறைய இடைஞ்சலை கொடுக்குது. இப்படி மீனவர்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த பெரிய சுறா மீனை பிடிக்கிறவருக்கு தான் என் மகளை திருமணம் செய்து கொடுப்பேன்னு மீனவ குல தலைவர் சொல்றாரு. சிவபெருமானுடைய திருவிளையாடல் ஆரம்பமாகுது. ஒரு மீனவன் போல உருவத்தை மாத்திக்கிட்டு கையில வலையோட வந்து கடலுக்குள்ள போய் சுறா மீனை கட்டி இழுத்து வந்து தரையில போடுறாரு. மக்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த சுறா மீனை பிடிச்சதுனால தன்னோட மகளை, அதாவது பார்வதி தேவியை சிவபெருமானுக்கு கொடுக்கறாரு. முன்னாடி உத்திரகோசமங்கை வரைக்குமே கடலானது இருந்திருக்கு. பிறகு பின்வாங்கி பின்வாங்கி ஏர்வாடி வரைக்கும் போய் சேர்ந்ததா சொல்றாங்க. அந்த இடத்திலேயே சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. பார்வதி தேவிக்கு மட்டும் சிவபெருமான் வேதத்தை ரகசியமா உபதேசம் பண்ணியிருக்காரு. இதுதான் உத்திரகோசமங்கை ஊரினுடைய வரலாறு. திருவிளையாடல் படத்துல சிவபெருமான் மீனவரா வந்து சுறாமீனை கொன்னு பார்வதி தேவியை திருமணம் செய்வாங்க. அது இந்த உத்திரகோசமங்கை கோயிலினுடைய வரலாறு தாங்க. பார்வதி தேவிக்கு மட்டும் தனி அறையில சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடி காட்டினாரு அப்படின்னு நம்பப்படுது. அந்த ஆனந்த தாண்டவத்தை நாங்களும் பார்க்கணும் அப்படின்னு அந்த காலத்துல எத்தனையோ ரிஷிகள் முனிவர்கள்லாம் தவம் கிடக்குறாங்க. அப்படி தவம் இருந்ததுல மிக முக்கியமான இரண்டு முனிவர்கள் தான் பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாத முனிவர். இது உத்திரகோசமங்கை. இங்க பார்வதி தேவிக்கு ரகசியமா ஒரு அறைக்குள்ள நடனமாடி காட்டியது மாதிரி நீங்க சிதம்பரம் போய் என்ன நினைச்சு தவம் செய்து வாங்க, அங்க உங்களுக்காக அந்த நாட்டியத்தை ஆடி காட்டுவேன்னு இரண்டாவதா தான் அனைத்து முனிவர்கள் ரிஷிமார்கள் மக்கள்லாம் பார்க்குற மாதிரி அம்பலத்துல ஆடுறாரு. இதனால தான் இந்த உலகத்திலேயே தோன்றிய முதல் சிவன் கோயில் அப்படின்னு உத்திரகோசமங்கை கோவிலை சொல்கிறோம். ஆயிரம் சிவ அடியார்கள் ஒரே நேரத்தில் மோட்சம் பெற்று சகஸ்ரலிங்கம் உருவான வரலாறை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங்.